you ரொம்ப சந்தோஷமாக இருக்குது நம்ம நிறைய படத்தை இங்கே வந்திருக்கோம் இது ரொம்ப ஸ்பெஷல் ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு இது மாதிரி ராம் சார் இருந்து ஃபோன் வருது இந்த மாதிரி படம் பண்ணுவோம் எப்படியும் ப்ரொடக்ஷன் மை மூவி அப்படின்னு ஒரு ஆக்சென்ட் சொன்னார் அது மாதிரி லைஃப்பில் பயந்தது எதுவுமே கிடையவே கிடையாது ஸ்கூலில் ஃபெயில் ஆனது கூட பயப்பில்லை ஐயோ ராம் சாரோட படமா அப்படின்னோடனே எங்கே இருக்கீங்க ஆஃபீஸில் இருக்கேன் வந்துடுறேன் டுவெண்ட்டி மினிட்ஸில் வந்தேன் ஆஃபீஸ்க்கு இப்போ என்ன பண்ணுறதுன்னு யோசிச்சுட்டே இருக்கேன் டக்குனு லேப்டாப் டக்குன்னு லேப்டாப் ஓப்பன் பண்ணி சார் இப்போ ஒரு படம் பண்ணிகிட்ருக்கேன் இந்த படத்தில் ரெண்டு சீன் பாருங்கள் அப்படின்னா நானே இந்த படத்தை எப்போ இவர்கிட்ட எஸ்கேப் ஆகாதான்னு யோசிச்சுட்டு இருக்கேன் அப்போ படத்தை போட்டால் சூரிய வந்து தலை கீழே தொங்கிட்டு முப்பது தடவை இப்படி சுற்றிகிட்டு இருக்காரு முப்பது தடவை அப்படி சுற்றிட்டு இருக்காரு தண்ணி மூஞ்சி தெளிக்கிறாங்க அப்படியே பார்த்துட்டே இருக்கேன் எப்படி சார் நல்லா இருக்குது நம்ம படம் எப்படி அப்படின்னு ஆரம்பித்தார் ஐயோ சார் இதெல்லாம் நம்ம டார்ச்சர் அனுபவிக்கவே முடியாது அதில் என்ன பண்ண சார் நம்ம டிஃபன் சாப்பிட்டு பேசுவோம் சார் அப்படின்னு சொல்லிட்டு ஐ ரீலி லவ் யூ சார் ஐ ஹவ் லாட் ஆஃப் ரெஸ்பெக்ட் நம்ம படம் மட்டும் அப்படின்னு ஒன்று இப்போ சொன்னார் இல்லை இல்லை இது வேறு மாதிரி ஒரு படம் இது வரைக்கும் நானே பண்ணாத ஒரு படம் நிச்சயமாக உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்ட்டு ஒரு ஸ்கிரிப்ட் கொடுத்தாரு அந்த ஸ்கிரிப்ட் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பெரிய புக்காக இருந்தது நீங்கள் படிங்க நான் கூப்பிட்றேன் அப்படின்னா நான் ஒரு நாள் கூட இல்லை ஒரு டுவெல் ஹவர்ஸே திருப்பி கூப்பிட்டாரு எப்படி இருந்தது ஸ்கிரிப்ட் சார் ஸ்கிரிப்ட் இருக்குது சார் ஆனால் அங்கேயே தான் இருக்குது நான் படித்து சொல்லியிருந்தேன் சார் அப்படின்னேன் உடனே திருப்பி ஸ்கிரிப்ட்டு இன்னொரு ஒன் வீக்கில் ஃபாலோ பண்ணார் சார் நாளைக்கு நான் அமெரிக்கா போகிறேன் ஃப்ளைட்டில் படிச்சிடறேன் சார் அப்படின்னு சார் இது ஃப்ளைட்டில் சுத்தமாக தொடவேன் இந்த புக்கை நான் அங்கே போய் இறங்கணுன்னு சார் எப்படி இருந்தது அப்புறம் சொல்லிட்டேன் சார் உங்களை மாதிரிலாம் படிக்க மாட்டேன் உங்களை மாதிரி படிச்சு தான் உங்களை மாதிரி நல்ல அறிவாளியாக இருப்பேன் சார் ஃப்ளைட்டில் நான் கொஞ்சம் டைம் கொடுங்க சார் ஃபுல்லாக படித்து ரொம்ப என்ஜாய் பண்ண ஒரு ஸ்கிரிப்ட்டு திருப்பி வந்ததுக்கப்புறம் ரொம்ப நல்லாயிருக்கு சார் அப்படின்னு அப்படியே பார்த்தாரு அதோட இன்னொரு வேர்ஷன் எழுதி சொல்லிட்டு அதோட பெரிய புக்கு ஓகே இதை நாளைக்கு படிச்சு சொல்லுங்கள் அப்படின்னு சார் நான் அப்படியே க காலில் விழாதுக்குறேன் சார் புரிஞ்சிருச்சு என்ன பட் தயவுசு இனிமேல் ஸ்கிரிப்ட் படிக்க வேணாம் நான் வந்தேன் ஷூட்டிங் ஸ்பாட்டு அப்படின்ட்டு அப்போ கூட எனக்கு என்னென்னா நான் இவர் வந்து என்னை ரொம்ப லவ் பண்ணுறாரு அப்படின்ற மாதிரி தான் நினச்சிருந்தேன் ஷூட்டிங் ஸ்பாட்டு போனதுக்கப்புறம் தான் தெரிஞ்சது ஏமேலாம் எவ்வளோக்கும் இருந்தால் இந்த படத்தில் என்ன அவர் போட்டிருப்பார் அப்படின்றது சார் குச்சிங்க ஸோ இல்லை இல்லை என்னன்னா நிறைய விஷயங்கள் இருக்குது சில விஷயம் சில படத்தில் வந்து நம்ம பேசுகிறதுக்கு ஒன்றுமே இருக்காது இந்த படத்தில் பேசுகிறதுக்கு அவ்வளோ இருக்குது ஆனால் எல்லாத்தையுமே இங்கே பேச வேணாம்னு நிறைய ஃபங்க்ஷன்ஸ்லாம் வருது இல்லை சார் அதெல்லாம் பேசுகிறதுக்கு பட் ஒரே ஒரு சீன் மட்டும் சொல்கிறேன் ஷூட்டிங் ஸ்பாட்லேருந்து லொக்கேஷன் வந்து ஒன் ஹவர் நைட்டு ரெண்டு மணிக்கு ஷூட்டிங் முடியுது முடித்த உடனே அசிஸ்டண்ட்டு ஓடி வந்து சொல்கிறாரு காலைல ஆறு மணிக்கு வந்துடுங்க சார் அப்படின்னு இங்கேருந்து போகிறதுக்கு ஒன் ஹவர் வரத்துக்கு ஒன் ஹவர் நான் கேட்குறேன் ஏன்ப்பா எப்படிப்பா போயிட்டு தூங்கி எழுந்திட்டு வர முடியும் நமக்கு ஹீரோன்ற ஒரு ஆட்டிடியூடில் நானே போய் சார் நேரம் நேராக போய் கேட்டேன் சார் என்ன சார் ஆறு மணிக்கு வரும் யார் சார் உங்களுக்கு ஆறு மணிக்கு வர சொன்னது நீங்கள் சிக்ஸ் தேர்ட்டி வந்தால் போதும் சார் அப்படின்னு அது என்னென்னா அது நடந்து வரது டுவெண்ட்டி மினிட்ஸ் நான் இவர்கிட்ட பார்க்கறதுக்கு அப்புறம் கூப்பிட்டு இருந்தேன்னா இது சரி ஓகே அப்படின்ட்டு அவன் திரும்பி அந்த ரெஸ்ட்டை கூப்பிட்டேன் என்ன அவரும் நான் பக்கத்தில் நான் தங்கியிரு ஹோட்டல் பக்கத்தில் தான் தங்குறாரு அவருக்கும் அதே டைம் தான் இல்லை சார் டைரக்ட் இங்கேயே தூங்கிடுறாரு சார் அப்படின்றது அப்போ தான் புரிஞ்சுது ஒரு டேரெக்டராக அவர் என்னென்ன வேலையெல்லாம் செய்கிறாரு அப்படின்ட்டு உண்மையிலே ஆட்ஸ் ஆஃப் யூ சார் இது மாதிரி நான் யாரையுமே பார்த்ததே கிடையவே கிடையாது அந்த அவருக்கு அந்த படம் அவர் எப்படி நான் ஒரு ஜோனில் இருப்பார் படம் உள்ளே போயிட்டான்னு வச்சுக்கலாம் எதுவுமே தெரியவே தெரியாது ஃபுல்லாக அதிலே தான் இருப்பார் அவருந்தான் ஓகே நம்மளும் எழுத்துன்னு தான் நமக்கு ரொம்ப அது அது அந்த அது எதுலாத்தையும் நம்மளும் வந்து ஃபேஸ் பண்ண வேண்டியதாக இருக்கும் அந்த ராம் சாரை பற்றி நிறைய விஷயங்கள் சொல்லிகிட்டே இருக்கணும் நான் எதுவும் மறந்துடக்கூடாதுன்னு நினைக்கிறேன் சாரி டூ மினிட்ஸ் தான் ஓகே போர்டிங்ல ஸோ ராட்டர் டேம் ஃபிலிம் ஃபெஸ்டிவல் நம்ம அங்கே போகிறோம் அங்கே போன உடனே எனக்கு எதுவுமே தெரியாது ஏன்னா நம்ம பண்ண படங்கள்லாம் இது வரைக்கும் ஆஸ்கரே கூப்பிட்டு கூட போகாத ஆர்டிஸ்ட்னாங்க அவர்ல ஸோ நம்ம வந்து அங்கே போனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவர் சொல்கிறாரு சார் இருக்கிறதுலே பெரிய தேட்டர் நம்ம கொடுத்துருக்காங்க சார் மற்ற தேட்டர்ஸ்லாம் வந்து ஒரு த்ரீ ஹண்ட்ரட் டூ ஹண்ட்ரட் தான் கெப்பாசிட்டி இது சிக்ஸ் ஹண்ட்ரட் ஃபிஃப்டி சீட்டர்ஸ் சார் இது அப்படின்னாரு சரி ஓகே அப்படின்னோன்னா அங்கே அந்த ஷோ ஆரம்பிச்சது நீங்கள் நம்ப மாட்டீங்க அந்த ஃபுல் ஃபெஸ்டிவல்லே இது மாதிரி ஹவுஸ்ஃபுல்லான ஒரு ஷோ எதுவுமே கிடையவே கிடையாது எல்லாருமே வந்து உள்ள அண்ட் நீங்கள் பார்த்துருப்பீங்க அதில் வர ஒவ்வொருத்தருமே வந்து சினிமா லவ்வர்ஸ் மட்டும் கிடையாது சினிமாவில் இருக்க டேரக்டர்ஸ் கிரியேட்டர்ஸ் எல்லாமே அங்கே ராம் ஃபிலிம் பை ராம் அப்படின்னு போ போட்டதுக்கப்புறம் அப்புறம் அவங்க கொடுத்த ஸ்டாண்டிங் ஓவேஷன்ஸ் இருக்குல்ல அப்போ தான் புரிஞ்சுது ராம் சார் வந்து நம்ம இன்னும் கொண்டாடக்கூடிய ஒரு டேரக்டர் அவர் நம்மளோட அசர்ட் அவர் ஓகே அவர் வந்து நம்ம இப்படியே விட்டுறக்கூடாது சார் ஓகே சார் யுவர் அவர் அசர்ட் ஓகேங்களா இதெல்லாம் எதுக்கு சொல்கிறேன்னா ஒவ்வொருத்தரையும் ஆஃபீஸுக்கு வந்துட்டு இந்த படம் ஆரம்பித்ததுக்கு அப்புறம் திருப்பி போகும்போது இந்த படம் கதை இல்லாமல் அஞ்சு புது புது கதையை சொல்லிட்டு போவார் ஓகே அப்படியே ஒரு ஐம்பது கதையை என்கிட்டே சொல்லியிருக்காரு சார் அது எல்லாமே ஃப்யூச்சரில் நம்ம பிளான் பண்ணுறோம் அண்ட் உண்மையிலேயே இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குது ஒரு சீன் இப்போ தான் சொல்லியிருந்தேன் மரத்தில் நான் இருக்க மாதிரி ஒரு சீனு என்னை எந்தளவுக்கு லவ் பண்ணுறாருன்னா மரத்தில் ஏறி அந்த மரத்தையே தங்ககின்ற ஆறு நாள் விட்டுட்டு போயிட்டாங்க ஓகே தண்ணியிலேருந்து எல்லாமே அங்கே ஆக்சுவலாக என் இருந்து ரெண்டு குரங்குங்க தான் அங்கே ஓகே அப்போ தான் நம்ம தெரிஞ்சது எவ்வளோ லவ் பண்ண ராம் சார் அப்படின்ட்டு அந்த இது மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது இன்றைக்கி பேசலை நான் ஒன்று ஆடியன்லான்ஸ்லாம் இருக்குதுன்னு சொல்கிறாங்க அன்றைக்கி இருக்குது அதுக்கப்புறம் நானும் அவரும் லைஃப்பில் மீட் பண்ணுறோமென்றதே டவுட்டே எனக்கு இருக்குது ஓகேங்களா அந்த அந்த அந்தளவுக்கு நிறைய விஷயம் இருக்குது பட் மேனையில் இருக்க எல்லோரையும் நான் வந்து சொல்லிடுறேன் தேங்க்யூ கிருஷ்ணன் குடி சார் ஃபார் யுவர் சப்போர்ட் நீங்கள் இல்லைன்னா இந்த படம் வந்து ஆரம்பிச்சிருக்க முடியாது தேங்க்யூ ஸோ மச் அண்ட் முக்கியமாக அவனு தான் அங்கே பிரதீப் மில்ராய் அண்ட் பிரதர் எங்கே இருக்கீங்க ஆமா எல்லாத்தையும் பண்ணிட்டு அமைதியாக இருக்காங்க கடவுள் உங்களை கரெக்டான இடத்துல வச்சிருக்காரு நீங்கள் செலக்ட் பண்ணுற மூவிஸ்லாம் ஃபென்டாஸ்டிக்காக இருக்குது மீடியோ சப்போர்ட் ஆல்வேஸ் அண்ட் பாலா சார் என்னுடைய நண்பர் அண்ட் சுரேஷ் காமாட்சி சார் வந்து எப்படின்னா இந்த படம் ரொம்ப நல்லா வரணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் ஆசைப்படுறாங்க அதில் அவரும் ஒருத்தர் எங்கள் ஷூட்டிங் ஸ்பாட் வந்து இந்த படம் சூப்பராக வரும் நம்பிக்கை கொடுத்தவர் ராம் சார் அவ்வளோ லவ் பண்ணுறவர் அண்ட் சந்தோஷ் ஃபண்டாஸ்டிக் ஜாப் ஏன்னா இவன் மூலியமாக தான் இவர் தெரியும் அண்ட் இவன் இந்த படத்தில் ஒரு பார்ட்டு தான் இன்றைக்கி க்ளியராக சொல்லிடுறேன் நான் அண்ட் இது ஒன் ஆஃப் இ பெஸ்ட் ஆல்பம் ஐ திங்க் யர் வெரி லக்கி ராம் சாரோட இந்த மாதிரி படத்தில் அசோசியேட் ஆகிறது அண்ட் மதன் கார்கி சார் ஆயிரம் பாட்டு பண்ணியிருக்கீங்க நீங்கள் எவ்வளோ பாட்டு எழுந்தாலும் ஏன் படத்தில் தான் அந்த ஆயிரத்து சாங் வருது பார்த்தீங்களா அதுதான் வந்து இல்லை இல்லை ஆஸ் அ கவிஞராக சொல்கிறேன் நானும் கவிதை எழுதுறேன்ல அதனால சொல்கிறேன் ஐ கேன் அண்டர்ஸ்டாண்ட் யுவர் ஃபீலிங் அண்ட் அருண் விஸ்வா வில்வே சார் அண்ட் மாரி செல்வராஜ் சார் எப்படின்னா இது மாதிரி ராம் சாரை லவ் பண்ணுவாங்க வீட்டில் கூட லவ் பண்ணுவாங்களான்னு தெரியல அளவுக்கு இவர் வந்து லவ் அண்ட் ரெஸ்பெக்ட் வச்சுருக்காரு அவரோட பர்த்டே ஃபங்க்ஷனுக்கு அவரோட பர்த்டே ஃபங்க்ஷன் கூட அப்படி ஆர்கனைஸ் பண்ண பண்ணுவோம் தெரியல ஃபாலோ இப்போ வந்துருங்க அப்படின்ட்டு லவ் ஃபார் ராம் சார் இருக்குல்ல அது வந்து ட்ரூலி அமேசிங் அண்ட் நீங்கள் இன்னும் நிறையா படங்கள் பண்ணோம் இது அப்புறம் பேசலாம் இன்சைட் ஜோக்ஸ் இது அப்புறம் சித்தார்த் சித்தார்த் என்னென்னா நான் ரேடியோ மெச்சியில் வந்து ஆர்ஜேவாக இருக்கும்போது அவரை நான் இன்டர்வியூ பண்ணிருந்தேன் அப்போ தான் பாய்ஸ் படம் இருக்காரு அப்போ நான் வந்து அங்கே இருக்க எல்லாருக்கிட்டே சொல்கிறேன் யார் தெரியுமா இவர் இப்போ தெரியாது இன்னும் கொஞ்ச நாள் இவர் யார் இந்த இண்டஸ்ட்ரி ஒரு கல கலக்க போகிறாரு அப்படின்னு சொல்லியிருந்தேன் உண்மையிலே அதே மாதிரி வந்து நம்ம இண்டஸ்ட்ரி மட்டும் இல்லை ஹிந்தி தெலுங்கு எல்லாத்தையும் கலக்கிற ஒரு ஆர்டிஸ்ட்டு ட்ரிமெண்டஸ்லி டேலண்டட் அண்ட் ஐம் ஸோ ஹாப்பி அன்றைக்கி நான் இன்டர்வியூ பண்ண சித்தார்த்து இன்றைக்கி என் படத்தில் ஒரு பாட்டு பாடியிருக்கார் அப்படின்றது ரொம்ப ஹாப்பி சிலர் ஸ்டில் லாங் வெயிட் கோ இதெல்லாம் மேனேஜ் பேசுகிறோம் தனியாக பேசுகிறோம் ரொம்ப அசிங்க அசிங்கமாக பேசியிருக்கோம் ஓகே அண்ட் ஒரு வேளை நான் யாருன்னா மறந்துன்னா மெயின் தான் நான் இன்றைக்கி வந்ததே என்னென்னா மிஸ்கிங் சார் ஸ்பீச்சை கேட்குறது தான் நான் வந்திருக்கேன் என்னோடய படம் கூட நான் மறந்துவிட்டேன் பட் பிக் ஃபேன் ஆஃப் யூர் சார் அண்ட் சார் அதாவது தொண்டையில் அடிப்பட்டு இன்றைக்கி எப்படி இருக்க போகுதுன்னு மட்டும் பார்த்து பாருங்க அண்ட் கிரேஸ் ஆண்டனி வெரி வெரி டேலண்டட் ஆர்டிஸ்ட் வெரி நேச்சுரல் பெர்ஃபார்மர் அண்ட் ராம் சார் வந்து ஒரு ஆர்டிஸ்ட்டை செலக்ட் பண்ணுறாருன்னா உண்மையிலேயே அவங்களை வந்து ரொம்ப பிடிச்சி தான் அவங்களோட பெர்ஃபாமன்ஸ் தெரிஞ்சு தான் பண்ணியிருப்பாரு ரொம்ப நல்லா பண்ணியிருந்தீங்க மேடம் அண்ட் அந்த ஃபெஸ்டிவலில் அவங்க சொன்ன ஒவ்வொரு கமெண்ட்ஸுமே வந்து மனசார தான் சொன்னாங்க அண்ட் ராம் சார் ஏன் எல்லாேருக்கும் பிடிச்ச ஒரு டைரக்டர் அப்படின்னா வந்து ஹியூமன் எமோஷன்ஸ் வந்து ஈஸியாக வந்து ஸ்க்ரீனில் ட்ரான்ஸ்லேட் பண்ணுவார் இந்த இந்த படத்தை வந்து சாலோ அபவுட் அப்பா அண்ட் மகன் ஓகே இந்த படம் கோயம்புத்தூரில் ஷூட்டிங் நடந்தது ராம் சாரோட அப்பா சார் இது அவர் ஒரு நாலு ஃப்ரெண்ட்ஸை கூப்பிட்டு வராது ஷூட்டிங்கு என்னென்னா என் பையன் படம் பாருங்கள் அப்படின்ட்டு தான் தெரிஞ்சது எவ்வளோ லவ் அப்பாவோட லவ் மட்டும் சொல்லவே முடியாது ஏன்னா அம்மா வந்து ஈஸியாக எக்ஸ்ப் எக்ஸ்பிரஸ் பண்ணிவிடுவாங்க அது வந்து ஒரு பையன் வளர வளர தான் அப்பாவோட லவ் தெரியும் சார் அன்னைக்கு நான் உங்கள் வீட்லேயும் அந்த லவ் பார்த்தோம் சார் நான் அண்ட் இட்ஸ் பேஸ்ட் ஆன் தௌசண்ட் ட்ரூ ஸ்டோரிஸ் இந்த படம் இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குது பேசுறது அப்புறம் பேசிப்போம் ஓகே தேங்க்